ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேருந்து HCF and LCM பார்க்கலாம். கொடுத்துருக்க மூணு டேர்முக்கும் ஹெச்சிஎஃப்பும் கேட்டிருக்காங்க, எல்சிஎம்மும் கேட்டிருக்காங்க. சரியா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், HCF கண்டுபிடிக்கலாம். ஹெச்சிஎஃப்ல நம்ம பவரில் எது சின்னதாக இருக்கோ அதை தான் எடுத்துக்குவோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்க்கலாமா? இங்கே டூ பவர் கியூப் இருக்குது, இங்கே டூ பவர் ஸ்கொயர் இருக்குது, இங்கே டூ பவர் கியூப் இருக்குது. இப்போ சின்னதாக எது இருக்குது? டூ பவர் ஸ்கொயர். அப்போது டூ பவர் ஸ்கொயர் எழுதிக்கோங்க. அடுத்தது த்ரீயை பாருங்கள், த்ரீ ஸ்கொயர் இருக்குது, த்ரீ ஸ்கொயர் இருக்குது, இங்கே த்ரீ இல்லை. ஹெச்சிஎஃப்ல நம்ம எப்போதும் மூணு டேர்ம்லேயும் இருந்தால் தான் எடுத்துக்குவோம். சரியா? அதனால இந்த த்ரீயை விட்டுடுங்க. இப்போ அடுத்தது ஃபைவ் இருக்குது, ஃபைவ் ஸ்கொயர் இருக்குது, ஃபைவ் கியூப் இருக்குது. இப்போ சின்னதாக எது இருக்குது? ஃபைவ். அப்போது ஃபைவ் எடுத்துக்கலாம். அடுத்தது செவனில் பாருங்கள், செவன் பவர் ஃபோர் இருக்குது, செவன் பவர் ஃபோர் இருக்குது, செவன் பவர் ஸ்கொயர் இருக்குது. அப்போது சின்னது செவன் பவர் ஸ்கொயர். ரைட்டா? இப்போது HCF நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது எல்சிஎம் கண்டுபிடிக்கலாமா? நம்ம ஹெச்சிஎஃப்ல சின்னதாக இருக்கிறத எடுத்துக்கிட்டோமா, ஆனால் எல்சிஎம்ல என்ன பண்ணுவோம், நம்ம பெருசாக இருக்கிறத எடுத்துக்குவோம். சரியா? இப்போது எல்சிஎம்ல இதில் எது பெருசாக இருக்குது? Two power cube, two power square, two power cube. இப்போ டூ பவர் கியூப் தான் பெருசு. ரைட்டு. அடுத்தது த்ரீ ஸ்கொயர் இருக்குது, த்ரீ ஸ்கொயர் இருக்குது. த்ரீ இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம எல்சிஎம்ல எல்லாத்தையுமே எடுத்துக்குவோம். சரியா? அதில் இல்லைனாலும் இப்போ நம்ம த்ரீ ஸ்கொயர் ரெண்டுலேயும் இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை, த்ரீ ஸ்கொயர் போட்டுக்கோங்க. அடுத்தது ஃபைவ் இருக்குது, ஃபைவ் பவர் ஸ்கொயர் இருக்குது, ஃபைவ் பவர் த்ரீ இருக்குது. நம்ம பெருசாக இருக்கிறது ஃபைவ் பவர் கியூப். சரியா? அடுத்தது செவனில் seven power four, seven power square, seven power four. இப்போது செவன் பவர் ஃபோர் தான் பெருசு. இதுதான் இந்த கொஸ்டினுக்கான எல்சிஎம், இந்த கொஸ்டினுக்கான HCF இதுதான்.